ஓம் சாய்ராம். சாயி தயாளோ, சாயி கிருபாலோ, சாயி அனந்த திரிகுணஸ்வரூபம். Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் நம்ம அவர் எப்படிப்பட்ட கற்பக விருட்சமாக இருந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து, போன எபிசோடில் கூட இந்த பசப்பா தேலிக்கு எப்படி ஒரு அனுகிரகம் பண்ணி பெரிய புதையல் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணார். அவருடைய பூர்வ ஜென்மத்தில் மனைவி அவருக்கு காமிச்சு கொடுத்து அந்த அம்மாவுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுனால அந்த குழந்தை பாக்கியத்தையும் அருளி பசப்பா தேலியையும் குடும்பத்தின் வறுமையை போக்கி சந்தோஷப்படுத்தினார் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த எபிசோடில் இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு லீலை பார்க்க போகிறோம். அதாவது அக்கல்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த ஓந்த்காருங்கிற ஒருத்தரோட வீட்டில் சுவாமி உட்காந்துருக்கார். எப்படி உட்காந்துருக்கார் தெரியுமா? நரசிம்மமூர்த்தி மாதிரி பயங்கர கோபத்தோடு உட்காந்துருக்கார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாவது வருஷம்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் சுவாமி உட்காந்துட்டு இருக்கும்போது அவருடைய கோபமான அந்த முகத்தை பார்த்து, அவருடைய மௌனத்தை பார்த்து பயந்து எல்லாம் நடுங்குறாங்க. நரசிம்மமூர்த்தினா அவர் நரசிம்மபான்னு நம்ம சொல்லுவார், அவரே சொல்லுவார். அது மாதிரி பயங்கர கோபத்தோடு உட்காந்துருக்கார். அதுக்கு என்ன அர்த்தங்கிறது நமக்கு தெரியாது, அங்கே இருக்கிறவாளுக்கும் புரியல. அவருக்கு பக்கத்துலேருந்து சேவை பண்ணுறவாள்லாம் கூட அவருடைய கோபத்தை பார்த்து நடுங்குறாங்க. அப்படி நடுங்கின்னு இருக்கும்போது பூனேலேருந்து ஒரு தம்பதிகள் வரா. அவர் கூடவே அந்த மனைவியோட சகோதரனும் வரா. மூணு பேரும் எப்படி வரான்னு கேட்டால், குழந்தை பாக்கியம் வேணுங்கிறதுக்காக ஒரு தட்டு நிறைய பதினாலு வகையான இனிப்பு பதார்த்தங்களை எடுத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக சமர்ப்பிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு கொண்டு வரா. கொண்டு வந்து சுவாமிக்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணுறதுக்காக நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி அப்படியே எரிமலை மாதிரி வெடிக்கிறார். வெடித்து அந்த பெண்ணை பார்த்து கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறார்.
நீ வந்து ஏழு வருஷமாக உன்னுடைய சகோதரன் கூட நீ உடலுறவு வச்சுட்டுருக்க, வச்சுட்டு நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த பதினாலு வகையான இனிப்பு பண்டத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுப்ப, நீ இந்த பாத்திரத்தை தூக்கி அவன்கிட்ட கொடு, உன்னுடைய இதனால என்னுடைய ஆண் குறிக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது போ அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். அதை கேட்டோன்னா அங்கே இருக்கிறவெல்லாம் அப்படியே ஆடி போய்டுறார். ஏன்னா சுவாமி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம யார் போய் பார்த்தாலும் அவளை அப்படியே ஸ்க்ரீன் பண்ணி அவள் செய்த பாபங்கள் புண்ணியங்கள் எல்லாத்தையும் அளந்து, அதுவும் இந்த மாதிரி பாபங்கள் மகாபாதங்கள்லாம் செஞ்சார்னா ரொம்ப சுவாமி கோச்சுக்குவார் அப்படின்னு தெரியும் அப்படின்னு கத்தின உடனே அவள் ரெண்டு பேரும், அந்த பெண்ணும் சரி அவளுடைய சகோதரனும் நடு நடுங்கி வெக்கத்தினால் தலை குனிஞ்சு இன்னும் என்ன விபரீதம் நடக்க போகிறதுன்னு நினச்சின்னு பயந்து அந்த இடத்த விட்டு ஓடி போய்ட்றார். ஓடி பண்ண உடனே சுவாமி வந்து அபார கருணையினால் அவளுடைய கணவனை தேத்தி நல்லபடியாக போன்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறார். எதுக்குன்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி பாபங்கள்லாம் பண்ணிவிட்டு நம்ம தைரியமாக சுவாமி முன்னால் போய் நிற்கிறோம்னாக்க நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம பண்ணுற விஷயங்கள் எதுவுமே சுவாமிக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் சுவாமியுடைய உக்ர ரூபம் அப்படியே அங்கே இருக்கிறவெல்லாம் நடுநடுங்க வைக்கிறது. அந்த அளவுக்கு பாதகங்கள் பண்ணிட்டு இருக்கா அந்த கூட வரக்கூடிய பக்தர்கள் அப்படின்னோடனே அவருக்கு அவ்வளோ சுவாமிக்கு கோபம். அந்த கோபத்தில் இருக்கும்போது திடீர்னு சோகா மேளா உடைய குரூப்பு பஜனைகள் பண்ணிட்டு அப்படியே வரா. அவள் பஜனை பண்ணிட்டு வர்றது எப்படின்னு கேட்டேன்னா, நரசிம்மமூர்த்தி எப்படி பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிற அந்த ஒரு கருணையான கட்டத்தை அபங்கங்களாக பாடிண்டே வர்றார். பாடிண்டே வரும்போது சுவாமி அங்கே உட்காந்துட்டு அதை கேட்டுருக்கார். கேட்டுட்டோடனே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனசு இழகிறது. அந்த மாதிரி மனசு இழகும்போது அவ்வளோ பக்தியாக அவள் பாடின்னு வரா. அப்படி சோகா மேளா குரூப் பாடின்னு வரா. ஒரு காலகட்டத்தில் அந்த டயத்தில் ஹிரண்யகசிபுவுடைய கட்டம் வருது. ஹிரண்யகசிபு வந்தாலே அவள் பேரை கேட்டாலே நரசிம்மமூர்த்திக்கு அவ்வளோ கோபம் வரும். ஏன்னா அவன் அவ்வளோ தூரம் பக்தர்களை கொடுமைப்படுத்தியிருக்கான்னு. அந்த மாதிரி திரும்ப அவருடைய கோபம் வந்து ரொம்ப இதுவாக உச்சத்தில் இருக்கும்போது அந்த இடத்துல பிரகலாதன்னு ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, அது வந்து சுவாமியை மேலே கையை வச்சு அப்படியே தடவி கொடுக்கறது. உடனே சுவாமி அப்படியே இளகி மெழுகு மாதிரி உருகி அந்த குழந்தையை தூக்கி தன்னோட மடியில் வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணுறார் அந்த பிரகலாதனை. அப்படியே அந்த நரசிம்ம அவதாரத்தில் என்ன நடக்குமோ அது அப்படியே காட்சியாக இங்கே அமையிற மாதிரி இருக்குது. அந்த குழந்தைய பிர பிரகலாதனை ஆசீர்வாதம் பண்ணி நீ பெரிய மகானாக வருவப்போ அப்படின்னு சொல்லி அவர் அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணும்போது அவள் அப்பா வந்த உடனே அவரை நமஸ்காரம் பண்ணி, சுவாமி நானே உங்களை பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி எண்பது வயசில் தான் எனக்கு உங்களுடைய பாதங்களில் வந்து தஞ்சம் அடைஞ்சு உங்களை நமஸ்காரம் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு பாக்கியம் கிடச்சிருக்கு. நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப பெருமையோட, நான் ஞானேஸ்வரி படிச்சிருக்கேன், அந்த ஞானேஸ்வரியில் எனக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குது சுவாமி, அதெல்லாம் பற்றி உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கணுன்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி ரொம்ப சந்தோஷமாக, அவ்வளோ ஒரு வயசான பக்தர் வந்து தன்கிட்ட வந்து சரணாகதி பண்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அவர் ஆசீர்வாதம் பண்ணி, உன் மகன் பெரிய ஞானியாக வருவான், நீ கவலைப்படாத, உன்னுடைய சந்தேகங்கள் எது இருந்தாலும் சரி நீ அவனை கேட்டே கூட தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய ஞானியாக வருவான்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுலேயே அவனை ப்ளஸ் பண்ணி இந்த பெரியவருக்கும் ஆசீர்வாதங்கள் பண்ணி நீ உன் மகன்கிட்டேருந்தே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அப்படி சுவாமி வந்து ஒரு நிமிஷத்தில் அந்த கோபத்துலேருந்து உடனே இறங்கி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறார், அனுகிரகம் பண்ணுறார். அந்த மாதிரியான ஒரு மூடு வேரியேஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தகாத விஷயங்கள் நடக்கும்போது அவ்வளோ கோபம் வந்துடும் சுவாமிக்கு. அதே பக்தியையும் கருணையையும் பார்க்கும்போது அப்படியே மெழுகாக உருகிடுவார். அப்படிப்பட்ட சுவாமி வந்து அவருடைய தர்பாருக்கு ஒரு பாம்பேலேருந்து ஸ்ரீராம் பிரபுன்னு ஒரு ஒருத்தர் வரார். அவர் கூட ஒரு பிராமணரும் வரார். அவளும் தட்டில் விதவிதமான இனிப்பு பதார்த்தங்களோடு வரா. இனிப்பு பதார்த்தங்களோடு வந்து சுவாமிகிட்ட வரும்போது அந்த பிராமணரை பார்த்துட்டு சுவாமி உடனே சொல்கிறார், அந்த தட்டெல்லாம் வச்சுட்டு இருக்கிற பிராமணரை பார்த்து, சுவாமியுடைய வார்த்தைகள்லாம் உங்களுக்கு தெரியும், இது நம்மளுடைய வார்த்தை இல்லைன்னு. அதுவும் ரொம்ப சுவாமி ஒரு வித்தியாசமான மனோநிலையில் இருக்கும்போது, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடு, முதல்ல கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தை என்கிட்ட கொடு அப்படின்றார். இந்த பிராமணர் நடுங்கி, சுவாமி நானும் ஒரு பரம ஏழை, இந்த மாதிரி சமையல் வேலை பண்ணி நான் பழிச்சுட்டு இருக்கேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கே போவேன் சுவாமி அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே ஸ்ரீராம் பிரபுவும் சுவாமியை வந்து வினயத்தோடு நமஸ்காரம் பண்ணுறார். பண்ணும்போது சுவாமிக்கு பின்னால் பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் கருப்பாக ஒரு நாயோட ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருக்கார். உட்காந்தோடனே சுவாமி சொல்கிறார், இந்த பதார்த்தங்கள்லாம் அவன்கிட்ட கொடு அப்படின்றார். உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த தட்டோட அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே அவர் அவசர அவசரமாக அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்து சாப்பிட்றாரு. இனிப்பு பதார்த்தங்கள்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷத்தோட மிச்சம் இருக்கிறத அப்படியே வச்சுட்டு அவள்கிட்ட தட்டை கொடுத்துட்டு போய்டுறார். தட்டை கொடுத்துட்டு போனவுடனே இதை எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி சுவாமி அவங்கள அனுப்பிச்சி விட்றார் ஸ்ரீராம் பிரபுவை. ஸ்ரீராம் பிரபு அதை கொண்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே இது மாதிரி யாரோ ஒருத்தர் சாப்பிட்ருக்காரு, இதில் மிச்சம் வேறே இருக்குது, இது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒவ்வொருத்தரையாக போய் கேட்டுருக்காரு. அந்த ஊரில் இருக்கிறவங்களாம், நான் இதை என்ன பண்ணுறது, நான் சாப்பிட்லாமா, இதை பிரசாதமாக சாப்பிட்லாமா அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருக்கார். அப்புறம் கேட்டுட்டு வந்துட்டு திரும்ப சுவாமி கிட்ட வரார். சுவாமி கிட்ட வரும்போது சுவாமி உடனே அவரை பார்த்து, நீ என்ன ஊர் ஊராக போய் கேட்டுட்டு இருக்கியா, ஆ உனக்கு வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படின்றார். உடனே இவர் வந்து ரொம்ப திருப்தியாக வந்து வீட்டில் வந்து எல்லா பிரசாதங்களையும் சாப்பிட்டுட்டு சுவாமியுடைய அனுகிரகத்தோட அந்த பிராமணரையும் கூட்டிட்டு அவர் பாம்பேக்கு திரும்பி வரார். பாம்பேக்கு திரும்பி வந்தோடனே அவருடைய அத்தை வீட்டில் அந்த பிராமணர் சமயக்காரர் வந்து வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கார். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவருடைய அந்த ஹவுஸ் ஓனர் சொல்கிறோம் இல்லையா, அந்த வீட்டு முதலாளி பெரிய பணக்காரர். உடனே இந்த பிராமணருடைய சேவைகள்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு உடனே அவர் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து அந்த பிராமணர் கொடுக்குறார். இப்போ உங்களுக்கு அந்த அர்த்தம் புரியுறதா? அந்த மாதிரி ஐயாயிரம் ரூபாய் அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய தொகை. அந்த மாதிரி ஒரு பரிசை வந்து இந்த பிராமணருக்கு சுவாமி சமர்த்தருடைய தரிசனம் கிடைச்சதுக்கப்புறம் கிடைச்ச பெரிய பாக்கியம், மகா பெரிய பாக்கியமாக அந்த ஐயாயிரம் ரூபாய் அவர் வாங்கிக்கிறார். அது மாதிரி சுவாமி வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவ அவளை தரிசனம் கிடைச்ச உடனே அவங்கவுங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை, ஆசீர்வாதத்தை எந்த விதமான லிமிட்டேஷன்ஸும் இல்லாமல் கற்பக விருட்சம் மாதிரி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் அந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய லீலாமிருதம். கேட்க கேட்க இன்னும் கேட்கணும் இன்னும் கேட்கணும் அப்படின்னு ஒரு தாபம் வந்துட்டே இருக்கும். குரு சரித்திரத்தில் சொல்கிற மாதிரி தத்தாத்திரேயரே வந்து சொல்லுவார், யாருக்கு குருவுடைய சரித்திரத்தை கேட்கணும் கேட்கணுங்கிற ஆர்வம் வருதோ அவனுக்கு குருவுடைய ஆசீர்வாதம் பன்மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நீங்கள் விடாமல் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கூட எழுதிட்டே இருக்கீங்க, நல்லா இருக்குது நல்லா இருக்குது, அடுத்தது எப்போ அப்படின்னு. அதனால் இந்த குரு மகான்களுடைய சரித்திரத்தை மேலே மேலே உங்களுக்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த கோபுரம் டிவிக்கும் என்னுடைய கிருத்தஜைகள்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தொடருவோம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.